பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நேற்று வந்து நம்ம காயார் பண்ணைக்கு அஜ்மீர்லேருந்து ஒரு ஒரு லோடு வந்து நம்ம அனுப்பிச்சிருந்தோம். மொத்தம் வந்து அதில் முந்நூற்றி பதினெட்டு ஆடுகள் இருந்துச்சு. சேலி வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி ஒன்று தான். மிச்சம் வந்து பெரிய சைஸ் ஆடுங்களும் கடைக்கு கடை சரக்குன்னு சொல்லுவோம்ல, பல்லுப்படாத ஆடுகள், கெடா மரக்க ரெண்டுமே சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் நம்பர்ஸ் கிட்ட நம்ம அனுப்பிச்சி வச்சுருந்தோம். இப்போ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஒரு சின்ன கிளிப் தான். நான் அங்கே இல்லாததுனால அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸை வச்சு ஒரு சின்னது ஆக்சுவலாக வந்து நம்ம பண்ணைக்கு வந்து வார வாரம் வண்டி வருது அப்படின்றத வந்து நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நம்ம வந்து வார வாரம் வீடியோ வந்து லோட் பண்ணுறோம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இது கொஞ்சம் பெரிய சைஸ் வண்டி. நார்மலாக இருக்கிற வண்டிங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ ஃபிஃப்டி டூ எயிட்டி அந்த மாதிரி தான் நம்ம ஏற்ற முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி பதினெட்டு நம்ம போட்டிருக்கோம். வண்டி வந்துருச்சு. வண்டி வந்து சரக்கு இறங்கியாச்சு. ஆக்சுவலாக இது வந்து நேற்றே நான் வந்து உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். பட் நேற்று வந்து நான் வந்து இங்கே ராஜஸ்தானில் கோட்டான்னு ஒரு இடம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் மத்திய பிரதேஷ் பார்ட்ரு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால அது சம்மந்தமாக நம்ம போயிட்டோம். அதனால வந்து நேற்று வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையோட பேர் போட்டு வந்த ஸ்டாக் வந்து நம்ம போட்டிருப்போம். எப்போ வந்திருக்கு, என்ன டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். நம்ம ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து இதில் வந்து நான் ரேட்டு வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன். இதில் வந்து நீங்கள் கெடாய் மர மரக்க அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டும் கலந்து கடை சரக்கு வந்து ஆறுக்கு நாலு, ஆறு கெடாயும் நாலு பெட்டையாடு எடுத்திங்கன்னா நானூற்றி இருபது ரூபா நம்மளுடைய ரேட்டு, லைவ் வெயிட்டு, சரிங்களா?
हाँ यार ले रो रे।
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து நீங்கள் வந்து மாற்றி பிடிக்க பிடிக்க ரேட்டு வந்து கூட கூட தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வெறும் கெடாயாக பிடிச்சிட்டு மரக்கையை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என்னால் வந்து அந் நாங்கள் நினைக்கிற ரேட்டுக்கு வந்து எங்களால் விற்க முடியாது. வாங்கினதுக்கு கீழே கேட்பாங்க. ஸோ எடுக்கிறவங்க இதை கவனமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. கடை சரக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஆறுக்கு நாலு ரேஷியோவில் நீங்கள் பிடிங்க. வெறும் கெடாயாக கேட்டிங்கன்னா அது அதோட ரேட்டு வேறு. வெறும் மரக்கையாக வாங்கினீங்கன்னா நான் கம்மி பண்ணி தருவேன், அதோட ரேட்டு வேறு. நார்மலாக வந்து சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் அந்த ரேஷியோவில் நம்மளுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது ரூபா லைவ் ரேட் பெர் கேஜி. சேலியில் நீங்கள் மடி இருக்கிறது வாங்கினீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க லைவ் வெயிட்டு. மடி இல்லாதது வாங்கினீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க சேலி.
நல் நாங்கள் வந்து இங்கேருந்து நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். எலும்புந்தோலுமாவோ இல்லை ஏதோ ஜோத்பூர் ஐட்டத்தை எடுத்துகிட்டு வந்தோம் உங்கள் தலையில் கட்டலை. இது எல்லாமே ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து வந்து எடுத்து ஒரு பட்டியில் கூட இப்போ கழித்து வாங்குகிறோம். இல்லைன்னா நம்ம அந்த ஆடை கழித்து நாங்கள் வேறு யாருக்காவது கொடுத்துட்டு நல்ல ஆடுங்களை மட்டும்தான் அனுப்பிச்சி விட்றோம். ஸோ வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து கடை சரக்கு எடுத்திங்கன்னா ஆறு is to நாலு ரேஷியோவில் கொடுப்போம். நானூற்றி இருபது ரூபா எங்களோட ரேட்டு. நீங்கள் அந்த ஏழுக்கு மூணு வேணும், எட்டுக்கு ரெண்டு வேணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டிங்க, இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லு கெடாயாக வேணும்னா அங்கே ரேட்டு வந்து உங்களுக்கு ஆஃபீஸில் சொல்லுவாங்க. சேலி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மடி உள்ளது, மறுபடியும் சொல்கிறேன், மடி உள்ளது முந்நூற்றி இருபது ரூபா லைவ் வெயிட் பெர் கேஜி. மடி இல்லாதது வந்து முந்நூற்றி முப்பது ரூபா live weight live weight per K G. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நீங்கள் கெடா பிடிச்சாலும் ரெண்டு பல்லு மறக்க பிடிச்சாலும் அது வந்து நார்மலாக அந்த நானூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாம். அதெல்லாமே கடை சரக்கு கூட தான் போகணும் போகும். ஐம்பது ஆடு எடுக்கிறவங்க அதில் ரெண்டும் மூணும் நீங்கள் போட்டு எடுக்கணும். நீங்கள் அதை வந்து இந்த சேலி கூடையோ பெரிய சைஸு கடாய் கூடையோ நீங்கள் சேர்க்கக்கூடாது. அது வந்து ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு இப்போ இருக்கிற வரைக்குமே அது கடை சரக்கில் தான் சேரும். அது நாங்கள் விற்கிற ரேட்லேருந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம். ரொம்ப நீங்கள் இதிலேருந்து அதில் சேர்த்து எடுத்துடலாம், சேலியில் சேர்த்து சேலி ரேட்டுக்கு எடுத்துடலாம், அந்த மாதிரி வந்து நினைக்காதீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. அந் அப்படி நினைக்கிறவங்க அந்த ஆடை பிடிக்காதீங்க. அதுக்கப்புறம் பெரிய சைஸு நாலு பல்லு, அதாவது நாலு பல்லு நாலு பல்லுக்கு மேலே இருக்க கடாய்கள் வந்து நம்மள்ட்ட நிறையா வரும். பெரிய சைஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. பெரிய சைஸோட ரேட்டு என்கிட்ட வந்து நானூறுரூபா பெர் கேஜி. லைவ் ரேட் வந்து நானூறுரூபா பெர் கேஜி. இங்கே அஜ்மீர் மண்டிலேயோ எந்த மண்டிலேயோ நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இங்கே பெரிய சைஸ் கடை, பல்லு போட்ட கடை, பல்லு போட்ட க போடாத கடான்லாம் இங்கே கணக்கு கிடையாது. இங்கே வந்து ஒரே ரேட்டு தான் இங்கே மார்க்கெட்டில் விற்கிறது. நாங்கள் தான் வந்து அதை டே செக்ரிகேட் பண்ணி உங்களுக்கு பத்து இருபது மார்க்கெட் ரேட்லேருந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஆடுங்கள் வந்து தெளிவாக இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வண்டி வந்தவுடனேயும் பிடிக்கிறீங்க. வண்டி வந்த உடனேயும் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து உட்காந்துட்டு நீங்கள் வண்டி வந்தோடனேயும் பிடிக்கிறவங்க தயவு செய்து வந்து பேரமோ ரேட்டை கம்மி பண்ணியோ அங்கே இங்கே அவ்வளோக்கு விற்கிறாங்க, இங்கே இவ்வளோக்கு விற்கிறாங்கன்ற அந்த அந்த மாதிரி கதை வேணும்லாம் சொல்ல வேணாம். வண்டி வந்தோடனே பிடிக்கிறீங்கன்னா ரேட்டில் எந்த எந்த காம்ப்ரமைஸும் AJS goat farms இல் கிடையாது, சரிங்களா? எங்களுக்கு வந்து நான் அங்கே எட்டாயிரம் கிலோ அனுப்பிச்சேன்னா அங்கே வந்து ஏழாயிரத்தி ஏழாயிரத்து ஏழாயிரம் கிலோ ஆறாயிரத்தி எட்நூறு கிலோ அந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு வரும். ஒரு ஒரு ஆட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டு கிலோ ஷார்ட்டேஜ் ஆகும். அந்த க அந்த ரெண்டு கிலோ ஷார்ட்டேஜ் ஆகிறத என்ன பண்ண முடியும்? அந்த ரேட்டுக்கு நாங்கள் விற்றா மட்டும்தான் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்டுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து இதை அவ்வளோக்கு கொடுங்க இவ்வளோக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த பேரமே பேசாதீங்க. இனிமேல் வந்து நான் எழுதி வந்து நம்ம ஒட்டிடுவோம். ரேட்டு இதுதான், மார்க்கெட் ரேட்டு கூடுனா கூடுவோம், குறைச்சா குறையும். அன்னன்னைக்கு வந்து டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு ரேட் எழுதி ஒட்டிடுவாங்க. அந்த ரேட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது நீங்கள் மினிமம் நம்மள்ட்ட எடுக்கிறவங்க எல்லாமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி எடுக்கிறவங்க, நூறு எடுக்கிறவங்க, பத்து எடுக்கிறவங்க, இருபது எடுக்கிறவங்க இப்படி தான் வர்றீங்க. நாங்கள் சில்லறைக்கு சில்லறைக்கு வந்து நம்ம வியாபாரம் பண்ணலை. வண்டி வந்தால் நம்ம மொத்தத்தையும் வந்து சீக்கிரம் காலி பண்ணிவிட்டு அடுத்த வியாபாரத்துக்கு போகணுன்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் வச்சுக்கிட்டு அழகு பார்க்கணுன்னுலாம் நினைக்கல. நேற்று வந்து முந்நூற்றி பதினெட்டு ஆடு வந்துச்சு கிட்டத்தட்ட. இப்போ நீங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபதுக்குள்ளே தான் எங்கள்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்கும். மற்ற எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில் வித்துருச்சு. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு எனக்கு உங்களுடைய தேவைக்கு தேவைங்களை வந்து முன்கூட்டியே சொல்லுங்கள். நிறைய பேர் பல்காக கேட்குறீங்க, நூறு கொடுங்க இரநூறு கொடுங்கன்னெலாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க முன்கூட்டியே வந்து ஆஃபீஸுக்கு போங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம ஆடுங்கள் வந்து வர்ற நேரத்தில் போய் அங்கே என்ன மாதிரி தரத்தில் இருக்குது, எப்படி அவங்க இது பண்ணுறாங்க எல்லாமே நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பல்க் ஆர்டர்ஸை வந்து கொடுங்க. நீங்கள் ஆர்டரு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன டேட்டில் வேணுமோ அந்த டேட்டில் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆடுங்கள் வந்து நம்மளுடைய ஏஜேஎஸ் பண்ணைக்கு வந்துடும்.
हेलो।
நீங்கள் அங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வச்சு.
हेलो।
சிலருக்கு வண்டி வாகனங்கள் இல்லை அப்படின்னா ஏஜேஎஸ்லேயே வந்து ரெண்டு வண்டிகள் இருக்குது.
भाई साहब नहीं है, बोलो कौन?
हाँ।
हाँ कौन?
ஒன்று வந்து படா தோஸ்து இருக்குது, இன்னொன்று வந்து பொலிரோ இருக்குது.
कितना आया?
ரெண்டுமே லேட்டஸ்ட் வண்டிகள் தான்.
हाँ हमारे साथ ही मैं जा रहा हूँ, मंडी जा रहा हूँ।
रोड पर क्या?
தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன் கிலோமீட்டருக்கு வந்து இருபது ரூபா கேட்பாங்க.
भाई भाई साहब को तो मेरे पास ही साथ है।
அதை வச்சு நீங்கள் வந்து வண்டியை எடுத்துகிட்டு போய்க்கலாம் தாராளமாக.
हाँ ये मेरे साथ ही है, संजय भाई का
ஏஜேஎஸில் எப்பயுமே வண்டி அவைலபிளில் இருக்குது.
भाई साहब अभी आप गए मंडी, वो भी लेट ही उठे,
பாதுகாப்பாக ஓட்டக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்ஸ் இருக்காங்க. ஆடு வண்டியே ஓட்டி பழக்கமானவங்க இருக்கிறாங்க.
वो ऑटो से गए, मैं कार से जा रहा हूँ।
ஆடுங்களை பத்திரமா பார்த்துக்குருவாங்க. இடையில வந்து ஆடுங்களை களைச்சி விடுறது எல்லா நாலேஜும் அவங்களுக்கு தெரியும். எப்படி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணி சேஃபாக கொண்டு போய் இறக்குறதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
बात कराऊँ क्या?
ஸோ வந்து உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கங்க.
अभी आज ही निकले हम तो, गैस भराने जा रहा। हाँ गैस खत्म हो गई थी, गैस भराने जा रहा।
எல்லாம் இந்த ரேட்டு தான் நான் வந்து எல்லா இடத்துலையுமே நான் வந்து விற்கிறேன். இந்த சென்னையாக இருந்தாலும் சரி, ஈரோடாக இருந்தாலும்
फिरोज भाई से बात कराऊँ क्या?
हाँ।
சரி, இல்லை வந்து கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்னால் கூட நம்ம வந்து ரேட்டை வந்து ஏற்றியோ இறக்கியோலாம் விற்கல.
हेलो। हाँ।
எல்லோரும் வந்து ஒரே ஒரே ஈவனாக தான் நம்ம சென்னை டு கன்னியாகுமரி வந்து நம்ம ஒரே ஈவனாக தான் வந்து நம்ம ரேட் விற்கிறோம்.
हेलो। कितने आ रहे? पंचानवे।
ஸோ வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அங்கே உள்ள லோக்கல் பிரான்ச்சில் இருக்கிற இன்சார்ஜஸ், அதாவது என்னுடைய பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள்.
हाँ। काय?
காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆடுங்களை வாங்கிக்கோங்க.
हाँ।
உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக ஆடுங்களை வாங்கி நிறுத்த வேணாம்.
हाँ।
உங்களுக்கு எப்போ வேணாலும் கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு தடவை வண்டி வருது.
अबे कैंची बना के बैठा लिए आगे, बेड़ा करके आगे बैठा लिए।
ஸோ வந்து நீங்கள் தேவைக்கு எடுத்து வியாபாரம் பண்ணுங்கள். ஆடுங்களை ஸ்டாக் வைக்க வைக்க உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும்.
हाँ।
உங்களுக்கும் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காது.
हेलो, अब एक बोए एक एक एक, एक कट्टा बोए खड़ा हूँ, पचास किलो का एक डालिए भाई।
ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வரைக்கும் வைக்கலாம். அதுக்கு மேலே வைக்கிறவங்க தயவுசெய்து உங்களுடைய தேவைக்கு எடுத்துகிட்டு போங்க.
हाँ, और चार डालिए। हाँ।
அப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏஜேஎஸ் ஃபார்மில் பெரிய லெவலில் ஸ்கேல் இருக்குது. ஆறுக்கு நாலு அப்படின்ற ஒரு ரூம் சைஸுக்கே வந்து ஸ்கேல் வச்சுருக்குறோம். ப்ராப்பராக அனிமலோட வெயிட் போடுற மெஷினை வந்து கஸ்டமைஸ்டு மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையிலையும் கஸ்டமைஸ் பண்ணி நார்மலாக நாலுக்கு ரெண்டு அந்த சைஸில் தான் வந்து ஸ்கேல் வந்து ரெடிமேடில் அவைலபிள் இருக்கும். நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ஃபார்முக்காக கிட்டத்தட்ட ஒரு எல்லா இடத்துக்குமே வாங்கியாச்சு. கன்னியாகுமரியிலே இருக்குது, அதே மாதிரி ஈரோட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.